இந்த வக்ஃப் வாரிய சட்ட திருத்தத்தை பாட்டாளி மக்கள் கட்சி ஆதரிக்கவில்லை. அணை தொடர்பான காட்சிகளை நீக்க வேண்டும். எம்புரான் என்ற மலையாள படத்தில் முல்லை பெரியாறு அணை தொடர்பாக சர்ச்சைக்குரிய பல கருத்துகள் இடம்பெற்றுள்ளன. திருவிதாங்கூர் மன்னரை மிரட்டித்தான் முல்லை பெரியாறு அணை முல்லை பெரியாறு அணை தொடர்பான ஒப்பந்தத்தை வெள்ளையர்கள் செய்து கொண்டார்கள் என்றும், கேரளாவை அழிக்க காத்திருக்கும் முல்லை பெரியாறு அணையை குண்டு வைத்து தகர்க்க வேண்டும் என்றும் அந்த படத்தில் காட்சிகளும் வசனங்களும் இடம்பெற்றிருக்கின்றன. இது கூட்டாட்சி தத்துவத்திற்கும் தேச ஒருமைப்பாட்டிற்கும் எதிரானதாகும். தமிழ்நாட்டின் நலன்களுக்கு எதிராக உருவாக்கப்பட்டிருக்கும் எம்புரான் திரைப்படம் தமிழகத்தில் பல திரையரங்குகளில் திரையிடப்பட்டுள்ளது. இதை தமிழக அரசு அனுமதித்திருப்பது பெரும் தவறாகும் பெரும் தவறாகும். எம்புரான் திரைப்படத்தில் முல்லை பெரியாறு அணை தொடர்பாக இடம்பெற்றுள்ள காட்சிகள் அனைத்தையும் அதை திரைப்பட தயாரிப்பாளர்கள் நீக்க வேண்டும். அவ்வாறு செய்ய அவர்கள் மறுத்தால் அத்திரைப்படத்தை தமிழ்நாட்டில் திரையிட தடை விதிக்க வேண்டும்.
ஐயா, வக்பு வாரிய மசோதாவுக்கு பாமக ஆதரவு தெரிவிக்குமா ஐயா? வக்பு வாரிய மசோதா வந்து நாடாளுமன்றத்தில் மத்திய அரசு வந்து தாக்கல் பண்ணியிருக்கு. அதுக்கு ஆதரித்து பாமக வாக்களிக்குமா இல்லை எதிராக வாக்களிக்குமா?
இந்த வக்ஃப் வாரிய சட்ட திருத்தத்தை பாட்டாளி மக்கள் கட்சி ஆதரிக்கவில்லை. இஸ்லாமியர்களின் சொத்துக்களை அவர்களே நிர்வகிக்க வேண்டும் என்பதுதான் எங்களின் நிலைப்பாடு. அதனால்தான் வக்ஃப் சட்டத்தை வக்ஃப் சட்ட திருத்தத்தை கைவிட வேண்டும் என்று சட்டப்பேரவையில் கொண்டு வரப்பட்ட தீர்மானத்தை பாட்டாளி மக்கள் கட்சி உறுப்பினர்கள் ஆதரித்திருக்கிறார்கள்.
இது ராஜ்யசபாவில் எதிரொலிக்குமா?
கட்டாயம் எதிரொலிக்கணும், எதிரொலிக்க வேண்டும்.
ஐயா, கச்சத்தீவை கொடுத்தது சரிதான் சொல்லி, கச்சத்தீவை இலங்கைக்கு கொடுத்தது சரிதான் சொல்லி செல்வ பெருந்தகை சொல்லியிருக்கார் ஐயா. காங்கிரஸ் தலைவர்.
கச்சத்தீவை கொடுத்ததை பற்றி எத்தனை எத்தனை போராட்டங்கள் நாங்கள் பண்ணியிருக்கோம். நான் படகுல ஏறிய போகிறதுக்கு படகுல ஏறிட்டேன், உட்காந்துட்டேன். அப்புறம் என்னை அரெஸ்ட் பண்ணி மதுரை ஜெயிலில் போட்டாங்க. அங்கே ஒரு பதினஞ்சு நாள் இருந்தேன்.
ஐயா, வக்பு வாரிய சட்டத்தை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கப்படும் அப்படின்னு முதல்வர் தெரிவிச்சிருக்காங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
யார் சொல்லிக்கிறேன்?
முதல்வர் ஸ்டாலின் சொல்லியிருக்காங்க.
முதல்வர் முதல்வர்.
அது வரவேற்கத்தக்கது. அதை நாம் வரவேற்போம்.